வணக்கம். திருவண்ணாமலையில் திருஞான சம்பந்த நாயனார் பாடிய மற்றொரு பதிகம் பூவார் மலர் கொண்டு என்று துவங்குகிற பதிகம். இந்த பதிகத்தை தான் நாம் இன்று சற்று சிந்திக்கவிருக்கிறோம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். அதாவது சிவனடியார்கள் எல்லாம் மலர்களை வைத்துக்கொண்டு இறைவனை வழிபடு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வானோர்கள் தேவர்கள் தொழுகிறார்கள், புகழ்கிறார்கள். அடுத்த வரி, மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். இது ஒரு புராண செய்தி. இந்த செய்தியை நாம் பல Thirumurai களில் பார்க்கலாம். முப்புறங்கள் எரி செய்து மூவருக்கு அருள் செய்தது சிவபெருமானினுடைய ஒரு தன்மை அதை குறிக்கின்றது. அடுத்தது, தூமா மழை நின்று அதிர வெறுவித்தொருவின் நிறையோடும். அதாவது தூமா மழை, கனத்த மேகங்கள், பெரிய மேகங்கள் எல்லாம் இருட்டி கொண்டிருக்கும் பொழுது அதில் இடி எல்லாம் அதிர அங்க இருக்கக்கூடிய காட்டு பசுக்கள் எல்லாம் பயந்து என்ன நடக்குது என்றால், ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரை. அப்படிப்பட்ட காட்டு பசுக்கள் விலங்குகள் எல்லாம் எங்க அடைக்கலம் தேடி போகிறது என்றால் அந்த அண்ணாமலை, அந்த திருவண்ணாமலையை தான் தேடி போகின்றது அப்படி என்று இந்த முதல் பாடல் பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்த நாயனார். அத்துடன் பத்து பாடல்கள் பாடிய பிறகு பதினொன்றாவது பாடல் அல்லாடு அரவம் காப்பு. இந்த பத்து பதி பாடலுக்கு பதினொன்றாவது பாடலும் இருக்கின்றன. இந்த இரண்டு பாடல்களை நாம் இப்பொழுது கேட்போம். திருச்சிற்றம்பலம்.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தாரு. மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தாரு. தூமாமழை நின்று அதிர வேருவி தோருவின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே.
அண்ணா மலையாரே அண்ணா மலையாரே அண்ணா மலையாரே. அல்லாடு அரவம் இயங்கும் சாரல் அண்ணா மலையாரை அல்லாடு அரவம் இயங்கும் சாரல் அண்ணா மலையாரை நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. மன்னி வாழ்வாரே. மன்னி வாழ்வாரே. மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். அப்போ இந்த பாடலில் அல் ஆடு அரவம், அல்லும் பகலும், அல் என்றால் இரவு, அல்லும் பகலும் என்று கேட்டிருக்கிறோம். அல் ஆடு அரவம், அரவம் என்றால் பாம்பு. அப்ப இரவில் பாம்பு ஆடிக்கொண்டிருக்கும் திருவண்ணாமலை, அப்படிப்பட்ட ஒரு மலை அண்ணாமலை. அல்லாடு அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன், நல்லார்களால் போற்றக்கூடிய சீர்காழியில் இருந்த திருஞான சம்பந்தன், திருஞான சம்பந்த நாயனார் அப்படி என்று வருகிறது. அடுத்த இரண்டு வரி மிக முக்கியமான வரி.
சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று, இதுக்கு முன்னாடி உள்ள சொல்லால் மலிந்த, இறை சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை யாரெல்லாம் கற்றுக்கொள்கிறார்களோ, சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவை கற்று, அப்படிப்பட்டவர்களை திருஞான சம்பந்த நாயனார் வல்லார்கள் என்று அழைக்கிறார். வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. அப்படிப்பட்டவர்கள் வல்லார்கள் எல்லாம் வானோர்கள் வணங்க மன்னி நிலை பெற்று வாழ்வீங்க என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார் திருஞான சம்பந்த நாயனார். திருஞான சம்பந்த நாயனாரின் பதிகத்தில் பார்த்தோமேயானால் அந்த பதினொன்றாவது பதிகத்தில் எப்பொழுதும் அவருடைய பெயரை இணைத்திருப்பார். தமிழ் ஞான சம்பந்தன், ஞான சம்பந்தன அப்படிலாம் சொல்லி. இது என்ன எப்படி என்றால், இது வந்து ஒரு காப்பிரைட், ஒரு பேட்டன்ட் அந்த காலத்தில் அவர் பண்ணியிருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு நமக்கு தெரியும் இந்த பாடல் வந்து திருஞான சம்பந்த நாயனார் அருளி செய்திருக்கிறார். மற்ற எந்த ஒரு பிரிவினரும் இது எங்களுடைய பாடல் அப்படிலாம் சொல்லி வழி தவறாக கொண்டு போக முடியாது. அந்த வகையில் சொல்லால் மலிந்த இந்த பாடலை நாம் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நால்வர் நால்வர் பெருமக்கள் நமக்கெல்லாம் அருளி செய்த Thirumurai களை, தமிழ் Thirumurai களை கற்றுக்கொண்டு இறைவனை தமிழால் வழிபடுவோம் ஆகுக. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.